எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற டேம், இப்போ பார்க்குற டேம் பார்த்தீங்கன்னா, நான் நிற்கிற இடத்துலேருந்து லெஃப்ட் சைடு தெரிகிற டேம் இது. அதே மாதிரி ரைட் சைடில் ஒரு டேம் இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு டேமுக்கும் பக்கத்துலேயே நம்ம பார்க்குற ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் உங்களுக்கு ஒரு அழகான மாந்தோப்பு, தார் ரோட் பேஸு, ஊரடி பூமியாக இப்போ நம்ம சேலுக்கு பார்க்க போகிறோம். ரெண்டு சைடும் பாருங்கள். இந்த நிற்கிற தார் ரோட்டை ரைட் சைடு ஒரு பெரிய டேம் இது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெசார்ட்டுகள், சின்ன சின்ன ரெசார்ட்டுகள் நிறைய வந்துருச்சு. இங்கே எல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஒன்று ஒன்றரை கோடி போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ஒரு ரெசார்ட் டைப்பு, அதுவும் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குற இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற டேம் ஒட்டின மாதிரியே நம்ம ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் மாந்தோப்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சைடு பார்டர் வந்து இந்த டேமோட பார்டர் வந்துடும், ஒரு சைடு தார் ரோடு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் தான் மாந்தோப்பு. இது அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு சைடு டேம் இருக்குது, ஒரு சைடு ரோடு இருக்கிறதுனால அழகாக ரெசார்ட் பர்பஸ்க்கு, அதுவும் நல்லா விலையும் கம்மியான விலையில எடுத்து ஊரடி காடும் பக்கத்தை பக்கமாக ஊரடி காடாக இருக்கிறதுனால RESORT PURPOSE பண்ணுறதுக்கு அருமையான பூமி. இல்லை நீங்கள் வாங்கி இந்த ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டை வாங்கி நீங்கள் பிரித்து பிரித்து நீங்கள் ஒரு ஐம்பது சென்ட், இருபது சென்ட், இருபத்தஞ்சி சென்ட் எப்படி வேணால் பிரித்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்லா தார் ரோட் பேஸும் பாருங்கள், நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஒரு ஊரும் இருக்குது, வீடுகளும் நிறைய இருக்குது, சின்ன சின்ன கம்பெனிகளும் இருக்கிற ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமி வாஸ்துக்கு பக்காவான பூமி, லைட்டாக கிழக்கு சரி பூமி, வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. மா மாமரங்கள் பாருங்கள், ஃபுல்லாகவே கவாத்து எடுத்திருக்காங்க. எல்லாம் கட் பண்ணி விட்டால் தான் மறுபடியும் அடுத்த ஸ்டேஜுக்கு மாமரம் வளரும். அதனால எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. உள்ள ஒரு ஷெட்டு வீடும் உள்ள ஒன்று இருக்குது. பூமி மெயினாக உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நல்லா பூமி அவ்வளோ நீட்டாக செழிப்பாக நல்லா பச்சையாக அழகாக வச்சுருக்காங்க. அது பூமி பாருங்கள், நல்லா மட்டமாக சமமாக இருக்க அமைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட டெட் எண்ட் கடைசியில் அது வீடியோ எடுக்க முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பார்டர், உங்களோட அந்த டேமோட பார்டர் வந்துடும். இந்த சைடு நீங்கள் நம்ம போகிறது வந்து ஸ்ட்ரைட் ரோடாக நம்ம பிரித்து ஒரு நம்ம ஒரு வேளை ஒரு ஃபார்ம் சைட்டாக பிரித்து கொடுக்குறோம், இல்லை சைட்டாக பிரித்து கொடுக்குறோன்னா நம்ம போடுற ரோடு வந்து ஸ்ட்ரைட் ரோடாக பிரித்து ரெண்டு சைடுமே வடக்கு தெற்கு நீங்கள் சைட்டு பிரித்து கொடுக்குறக்கும் அருமையான பூமி. லாஸ்ட்டில் பாருங்கள் டேம் தெரியுது, தான் டேம். இது நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. சொந்த யூஸுக்கு அழகாக ஒரு ரெசார்ட் பர்பஸ்க்கு வீடு கட்டிட்டு வரவங்களுக்கு ஓகே, இல்லை தனிப்பட்ட முறையில் ரெசார்ட் பண்ணுறவங்களுக்கு ஓகே, இல்லை இடத்த வாங்கி பிரித்து பிரித்து கொடுக்குறவங்களுக்கும் இந்த பூமி சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்க்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.